அனைவருக்கும் வணக்கம். இது WISDOM channel, தமிழால் அறிவோம் ஹிந்தி. இப்போ போன முறை பார்க்கும்போது நம்ம வந்துட்டு அதாவது ஜா ரஹா ஹூம் அப்படி பார்த்தோம் இல்லைங்களா? அது அதாவது நான் போறேன் அப்படின்னு சிங்குலர் நம்மளுக்காக நம்ம அதை பார்த்தோம். இப்போ நான் போயிட்டேன் அப்படின்றதுக்கான இது பார்க்கலாம், சரிங்களா? வாங்க கிளாஸுக்கு போகலாம். இப்போ வந்துட்டு கயா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ம சலா கயா ஹூம் அப்படின்னு சொல்லணும். இது வந்து ம சலா கயா ஹூம். ஏன்னா இந்த கயான்றது வந்துட்டு ஒரு தனியா இதை எழுத்து இதுதான் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அது சொன்னாலும் அது கரெக்டான இந்த இடத்துக்கு தான் பொருந்துமா அப்படின்னு நம்மளால அதை கணிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு வார்த்தை தான் இந்த கயா அப்படின்றது. வந்துட்டு ஒரு வேலை வந்துட்டு முடிஞ்சிருச்சு, அது அதனால தான் இங்க வந்து எழுதிருக்கு இறந்த கால வார்த்தைகள். இது இப்போ இந்த சில இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா லியான்னு வரும், சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தியா அப்படின்னு வரும். தியான்னா விளக்கு, அது வேற, அதுக்கு வேற. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தா தா அப்படின்னு வருது பாத்தீங்களா, அதுல வேற அது தீன்றது. பட் நீங்க அந்த இடத்துல போகாதீங்க. பட் இது இந்த மாதிரி தான் வரும், அதுக்காக சொல்ல வரேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ம சலா கயா ஹூ போட்டுக்கலாம். இந்த ஹேன்ற மாதிரி அது ஹூன்றது நம்ம போட்டுக்கலாம். போடலன்னா கூட ம சலா கயா நான் போயிட்டேன் அப்படின்னு அர்த்தம். அது புரியுதுங்களா? ம சலா கயா ஹூ அப்படின்னு கூட சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, கரெக்டான வேர்டு தான் அது. இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா ம கர்தியா அப்படின்னு தான் சொல்ல முடியும். கர்கயா அப்படின்னு சொல்லக்கூடாது, கர்தியா அப்படின்னு சொல்லலாம். இப்போ கரோன்னு சொல்லியிருக்கும் பார்த்தீங்களா, செய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கர்தியா அப்படின்னு சொல்லலாம், இல்லை கர்லியா அப்படின்னு சொல்லலாம். அப்படி பேசலாம் அது. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கயா, லியா, தியா இதெல்லாம் வந்துட்டு வார்த்தைக்கு வார்த்தை கொஞ்சம் கொஞ்சம் அது ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸ் ஆகும். ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, பயந்துடாதீங்க, ஐயோ பேச முடியாது, இது எங்கெங்க இது வரும் அப்படி கிடையாது. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா வீடியோ சின்னது தான், அதுக்காக தான் சின்னதாக பண்ணி போடுறோம், டக்கு டக்குன்னு புரிஞ்சிரும்ன்றதுக்காக. இப்போ கயா, லியா, தியா இந்த இது பார்த்துட்டோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்துட்டு இறந்த காலத்துக்காக. போன முறை நம்ம என்ன பண்ணோம், ம ஜா ரஹா ஹூ, நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்போ நான் போயிட்டேன், ம சலா கயா ஹூ அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ இப்போ நடக்கிறது சொல்லிட்டோம், இப்போ முடிஞ்சதையும் சொல்லிட்டோம். எப்படி நம்ம போயிட்டேன், இப்போ நீ போறியா அப்படின்னா ம ஜா ரஹா ஹூ, நான் ம ஜா ரஹா ஹூ, நான் போறேன். அதே வந்துட்டு ம சலா கயா, நான் போயிட்டேன் அப்படின்றது அது அர்த்தம். இப்போ இது கிளியர் ஆயிடுச்சுங்களா? போறேன், அதாவது போறது, போயிட்டு இருக்கிறது, போயிட்டேன் அப்படின்றதுக்கு இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஷியேட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? இப்போ இதுதான் வந்துட்டு இது சலா கயா ஹூ, அதே தான் இங்கிறது கர் தியா ஹூ. இங்க பாத்தீங்களா தியா வந்தது. இதுதான் வந்துட்டு நம்ம சொன்னது. ஏன்னா சில இடத்துல லியா தியா இது வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா வரும். அது இன்னும் போக போக நீங்க என்ன வேர்ட்ஸ் எல்லாம் கத்துக்கும் போது பாத்தீங்கன்னா அது நான் சொல்லி தரணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க பேசும்போது கனெக்டா பேசும்போது நீங்களே இந்த லியாவையும் தியாவையும் எங்க வரணுன்றது உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ இதுக்கான டிஃபரன்ஷியேட் புரிஞ்சிருச்சுங்களா? நம்ம இது வந்துட்டு இப்போ இது நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவையும் கொஞ்சம் பாருங்க. ஏன்னா இதான் பேசிக். நம்ம இதை விட்டுட்டு இதுக்கு அடுத்த வீடியோக்கெல்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. So class 1, class 2, class 3ன்னு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்துட்டு அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். டைமுக்காக வந்துட்டு நம்ம கம்மியாக பேசுகிறோம். பட் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் லிங்க் எல்லாம், நீங்கள் அதில் போய் பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், தன்யவாத்.